குட்டி விலாகில் இன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங் பார்க்கலாமா? காலையில் ஏஞ்சி வரும்போதே நல்ல கோல்டு, ஃபீவர் எல்லாமே இருக்குது. நல்ல தலைவலியும். அதனால் காலையில் சமையல் வேலையெல்லாம் எதுவுமே வீடியோ எடுக்கலை. எனக்கு பண்ணுறதுக்கே முடியல. இதில் நான் வீடியோ எடுக்கணுன்னா அதுக்கும் இன்னும் டைம் ஜாஸ்தியாகும். இவ்வளோ நாள் லீவ் விட்டதுக்கப்புறம் இன்றைக்கி தான் ஸ்கூலே ஓப்பன் ஆகுது. அன்றைக்கே போய் லீவ் போட முடியாதுல்ல. அந்த அளவுக்கு எனக்கு காலையில் முடியல. சரி ஏதோ ஒன்று பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்ன் வாங்கிட்டு வந்திருந்தேன் நேற்று வரும்போது. சிம்பிளாக வெங்காயம், இஞ்சி பூண்டு, ஒரு பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கிட்டு கேப்சிகம், இந்த கார்ன் வேக வச்சது இதெல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெப்பர், உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு வடித்து வச்ச சாப்பாடு எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டேன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், டக்குன்னு வேலையும் முடிஞ்சிடும். அதுதான் இன்றைக்கி பண்ணியிருந்தேன். மார்னிங் டிஃபனுக்கு இடியாப்பம் செஞ்சுட்டு தேங்காய் பால் தான் செஞ்சுருந்தேன்.
விபா ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கு அப்புறம் தான் நிஷான் ஏஞ்சி வந்தான். அவன் ஏஞ்சி வந்ததும் அவனையும் குளிக்கெல்லாம் வைக்கல. ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருந்தது. சரி இப்போ போய் குளிக்க வைக்க வேண்டாம் அப்படின்னு.
நம்ம பசங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் ஃபீவர், கோல்டெல்லாம் வரும்போது நம்ம நினைப்போம்ல, குழந்தைக்கு வர்றது நமக்கு வந்திருந்தா கூட பரவாயில்ல, குழந்தை எவ்வளோ கஷ்டப்படணும் இதை வச்சுன்னு அப்படின்ட்டு. பார்த்தா பாதி தான் கடவுளுக்கு கேட்டது போல. குழந்தைக்கு ஏன் கொடுத்தேன்றது கேட்கல, எனக்கு வந்திருந்தா போதும் அப்படின்றது மட்டும் கேட்டுட்டார் போல. இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போதே எனக்கு கடுப்பாக இருந்தது. இது கேட்கும்போது என்னடா என் வாய்ஸ் இப்படி இருக்கே அப்படின்ட்டு. இடியப்பம்னாலே என் ரெண்டு பசங்களும் சரி டக்குன்னு சாப்பிட்ருவாங்க, அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கவும் செய்யும். அதனால் அந்த வேலை டக்குன்னு முடிஞ்சது. அதுக்கப்புறம் நான் வீடெல்லாம் கொஞ்சம் பெருக்கிட்டு துடைக்கெல்லாம் என்னால் முடியல, கொஞ்சம் நீட்டாக இருக்கணும் அவ்வளோதான் இப்போதைக்கு. நேற்று வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தது நைட்டு அப்படியே வச்சுருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி எல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நிஷானுக்கு கற்பூரவல்லியோட இலை புழிஞ்சு அதை கொடுத்துட்டேன். எனக்கு ஸ்ட்ராங்காக இஞ்சி எல்லாம் தட்டி போட்டு ஒரு கட்டன் சாயா. அவருக்கு டீ போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா நான் எப்பயுமே கட்டன் சாயை தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். எப்பயுமே சரி இந்த கட்டன் சாயா குடிக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் இங்கே டீயில் எனக்கு கிடைக்காது. அது இல்லாமல் எப்பயுமே என்னை கிண்டல் பண்ணி வர சொல்லுவாங்க, எப்படி இதை போய் குடிக்கிற, சும்மா டீ தூள் மட்டும்தானே இருக்குது அதில் அப்படின்ட்டு. குடிச்சு பார்த்தாதான் தெரியும் அப்படின்னு சொல்லுவேன் நான். ஆனால் கூட தெரியாது, அது வேற விஷயம். எப்பயுமே நம்ம சின்ன வயசுல இருந்து என்ன பழகிக்கிட்டோமோ அதுதானே நம்மளுக்கு எப்பயுமே பெஸ்ட்டாக தெரியும். ஸோ அதிலெல்லாம் தப்பு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான இஷ்டங்கள். இதுக்கு மேலே எல்லாம் கடவுள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி இன்னைக்கு டே ஃபுல்லாக எப்படி இருக்கும்னு இதுக்கு மேலே நிஷான் கிட்ட தான் இருக்கு. இன்னைக்கு மார்னிங் ருட்டீன் இப்படியே முடிக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஹார்ட்டை கொடுத்து ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.